வறுமையை போக்கும். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் நின்கழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதோடு நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இந்த பாடலை நீங்கள் சொன்னால் வறுமை தீரும். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் நின்கழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதோடு நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றறியேன் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணேன்னு ஞானசம்பந்த சுவாமிகள் நம்மளுடைய துன்பம் களையதுக்காக இந்த தேவாரத்தை சொல்லியிருக்காங்க. இந்த தேவாரம் 11 பாடல்கள் உள்ளது. நீங்கள் முழுசும் சொல்ல முடியாட்டாலும் இந்த ஒரு பாடலை சொன்னால் நமக்கு துன்பம் தீரும். இப்போ எப்படி சிவபெருமான் குடும்பத்தோடு இருக்காரோ, இந்த படத்தை நீங்கள் உங்கள் பூஜை செல்ஃபில் சிவபெருமான் தன் துணைவியோட மகன் யார், விநாயகர், முருகர், பாலா திரிபுர சுந்தரி, இவங்க 3 குடும்பமாக இருக்கிற இந்த படத்தை ஃபோட்டோ கடையில் வாங்கி நீங்கள் உங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு வணங்குங்க. அதே போல் தொழில் சிறக்கணும்னா பட்டாபிஷேக ராமர் படத்தை வச்சு வணங்கலாம். பட்டாபிஷேக ராமர் சீதா தன்னுடைய சகோதரர்கள் அனுமன் பாதத்தில் அப்படி வணங்கி இருப்பார். அந்த படத்தை வச்சு நீங்கள் வணங்கினாலும் உங்கள் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், பிரச்சனையே இருக்காது. பிரச்சனைகள் வந்தாலும் பனி போல தீரும். முருகர் பாடல்கள் நீங்கள் ஒலிக்க விட்டு கேட்டால் தொழில் பெருகும். பக்தியால் ஞான் உன்னை பல காலும் பற்றியே நான் திருப்புகழ் பாடி முத்தமாமாரணை பெருவாழ்வில் முக்தியே சேர்வதென்றே.
கருள்வாயே. உத்தமா ஞான சக்தி நீ பாதம் வெற்றி வேலாயுத பெருமாளே, வெற்றி வேலாயுத பெருமானே. இப்படி உங்கள் செல்லுடைய ரிங் டோனா முருகப்பெருமான் பாடல்களை வச்சு கேட்டால் உங்கள் தொழில் ஓஹோன்னு ஓடும். நல்லா விருத்தியாக இருப்பீங்க. தரித்திரங்கிறதே இருக்காது, தொழில் தேக்கம் இருக்காது. பார்க்கும் வியூவர்ஸ் எல்லாம் லைக்கு கொடுத்துட்டு போங்க. மிக்க நன்றி. லைக் பண்ணுங்க. உங்கள் லைக்கு தான் யூடியூபுக்கு டானிக். அதனால் தவறாமல் லைக் பண்ணுங்க. பார்வதி அம்மை வந்து அர்த்தநாரீஸ்வரராக ஆகிறதுக்கு தவம் இருந்தார். திருவண்ணாமலையில் வந்து எனக்கு நீங்கள் உங்கள் இடப்பாகத்தை கொடுக்கணும்னு தவம் இருந்தார். திருவண்ணாமலையை மொத மொத கிரிவலம் வந்தது யார்? பார்வதி அம்மை தான். திருவண்ணாமலையில் தான் இறைவன் தனது இடது பாகத்தை அம்மைக்கு கொடுத்தான். நீங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க இந்த அர்த்தநாரீஸ்வரர் படத்தை உங்கள் பூஜை ஷெல்ஃபில் கண்டிப்பாக வச்சு வணங்குங்க. அதே மாதிரி மகாலட்சுமியை மடியில் வச்சுருக்கிற நரசிம்மர் படத்தையும் வச்சு வணங்குங்க.